அதாவது வாழ்க்கையை அனுபவிக்கணுங்கிற அந்த நினப்பு இருக்குல்ல, அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் அப்படியே நீ ஓடாத, அப்போ நீ சோம்பேறி ஆகிடுவ. வாழ்க்கையில் ஒரு தியாக மனப்பான்மை இருக்கணும், ஒரு துறவு மனப்பான்மை இருக்கணும். வாழ்க்கையை அனுபவிக்கிறதெல்லாம் வந்து முதல்ல ஒரு துறவு மனப்பான்மைன்னா என்ன தெரியுமா? தொழில் செய்கிற மனப்பான்மை தான் ஒரு துறவு மனப்பான்மை. ஏன்னா தொழில் செய்கிற இடத்துல உனக்கு அங்கே காதல், நட்பு எதுவுமே அன்பு பாசம்லாம் கிடையாது தொழில் செய்கிற இடத்துல. அதுதான் துறவு. அந்த உணர்ச்சிகளை துறவு, அன்பு பாசத்தை துறந்துடுறது, உறவுகளை துறந்து விட்டு ஒரு வேலை செய்கிற ஒரு இடம் தான் ஒரு தொழில் செய்கிற இடம். ஒரு துறவின்னா என்னது? காட்டுக்கு போகிறது கிடையாது, முற்றும் துணிந்த அப்படி கிடையாது. முற்றும் துறந்து ஒருத்தர் தான் தொழிலை சிறப்பாக செய்ய முடியும். அங்கே அன்பு, பாசம், காதல், நட்பு, உடல் உறவு அதெல்லாம் அந்த தொழில் செய்கிற இடத்துக்கு பொருந்தாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு தியாக மனப்பான்மை, எல்லா அன்பு பாசம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மனப்பான்மை தான். அப்படி வாழ்க்கையை அனுபவிக்கணுங்கிற நினப்போட நீ தொழில் பண்ணன்னு வச்சுக்கோ, நீ தொழிலை சரியாக செய்ய மாட்ட. ஏன் இந்த வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு ஓடுறாங்க பாருங்க. வேலை எப்படா 4 மணி ஆகும், 5 மணி ஆகும் அப்படின்னு 5 மணி ஆகிறதுக்குள்ளே வீட்டுக்கு ஓடுறாங்க பாருங்க. அவங்கெல்லாம் வந்து அனுபவிக்கணும், வாழ்க்கையை அனுபவிக்கணும், அந்த துறவு மனப்பான்மை அவங்ககிட்ட இல்லை. அதனால தான் அந்த மாதிரி ஓடுறாங்க. நம்மகிட்ட ஒரு தியாக மனப்பான்மை. துறவுன்னா என்னது? தியாகம். எதை தியாகம் பண்ணுறது? தொழில் செய்கிற இடத்துல அன்பு, பாசம், காதல், உறவுமுறை எல்லாத்தையும் தியாகம் பண்ணிடணும். ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய இடம் எது? தொழில் செய்கிற இடம். தொழில் தான் நமக்கு வாழ்வாதாரம். சாப்பிட்டா தானே நமக்கு வந்து அந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா நம்ம சாப்பிடணும். சாப்பாடை உற்பத்தி பண்ணுற இடம் தான் தொழில். சாப்பாடு உற்பத்தி பண்ணாமல், உற்பத்தி பண்ணும்போதே அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் அப்படின்னா அதை உற்பத்தி பண்ண முடியாது. அப்புறம் நீ உற்பத்தி பண்ண முடியாதுன்னா உன் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. அப்போ வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னா ஒரு தியாக மனப்பான்மை இருக்கணும். அன்பு, பாசம் எல்லாத்தையும் உறவுகளை தியாகம் பண்ணிட்டு ஒரு துறவு மனப்பான்மை, ஒரு பிரம்மச்சரியாக இருக்கணும். முற்றும் துறந்த முனிவராக தொழில் செய்ய வேண்டும். தொழில் செய்கிற இடத்துல ஆணும் பெண்ணும் சரி முற்றும் துறந்த முனிவராக இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த தொழிலை செய்ய முடியும். தொழிலை செஞ்சாதான் நீ வாழ்க்கையவே அனுபவிக்க முடியும். தொழிலை செஞ்சாதான் உனக்கு சாப்பாடு கிடைக்கும், சம்பாத்தியம் பண்ண முடியும், சம்பாத்தியத்தை வச்சு சாப்பிட முடியும். சாப்பிட்டாதான் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அனுபவிக்கிறது வந்து பலன். கடமை செய்கிறது வந்து ஒரு துறவு என்பது துறவு மனப்பான்மை, தியாக மனப்பான்மை, பிரம்மச்சரிய மனப்பான்மை. ஒரு தொழில் என்பது கடமை. கடமை, அந்த கடமையை செஞ்சாதான் உனக்கு பலன் கிடைக்குமே தவிர பலன் வந்து வாழ்க்கையை அனுபவிக்கிறது. அதற்கான கடமை இது. வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா நீ செய்ய வேண்டிய கடமை தான் தொழில். அப்படி இருக்கும்போது அந்த தொழிலை செய்யாமல் வாழ்க்கையை அனுபவிக்கணும், வாழ்க்கையை அனுபவிக்கணும், அனுபவிக்கணும், அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? தொழிலை கூட செஞ்சுக்கிட மாட்டாங்க. தொழில் செய்யும் போதும் அங்கங்கே பொண்ணுங்களை சைட் அடிச்சுக்கிட்டு அல்லது பையனை சைட் அடிச்சுக்கிட்டு, பையன் நம்மளை பார்க்க மாட்டானா அப்படின்றது, வாடா மச்சான், தொழில் செய்கிற இடத்துல மச்சான் சொல்லு மச்சான் அப்படின்னு தம் அடிக்கிறது, அப்படி இப்படின்னு அந்த உறவு முறைகளை கொண்டாடிக்கிட்டு அவங்கெல்லாம் வந்து அவங்ககிட்ட துறவு மனப்பான்மை இல்லை. அவங்க எல்லா இடத்துலையும் வாழ்க்கையை அனுபவிக்கணுங்கிற நோக்கத்தோடு தான் இருக்காங்க. அதனால அவங்களால வாழ்க்கையை அனுபவிக்கவும் முடியாது. அவங்களால ஒரு தொழிலை சிறப்பாக செய்ய முடியாது. அவங்க சோம்பேறி ஆகிடுவாங்க. கடைசியில் வந்து உடம்புல நோய் வந்துடும். முன்னேற்றம் என்பது அவங்ககிட்ட இருக்காது. அவங்கள வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. அதனால் ரெண்டு நிலைப்பாடு இருக்குது. தொழில் செய்கிற இடத்துல ஒரு துறவியாக இரு, ஒரு தியாகியாக இரு, முற்றும் துறந்த முனிவராக இரு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு பிரம்மச்சரியாக இரு.
அப்போ தான் அந்த தொழிலை சிறப்பாக செய்ய முடியும். அப்போ தான் அந்த தொழில் மூலம் சம்பாதித்த பணத்தை வச்சுக்கிட்டு அல்லது உணவை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். தொழில் என்பது கடமை, வாழ்க்கை என்பது அந்த அனுபவிக்கிறது இருக்குல்ல, வாழ்க்கையை அனுபவிக்கிறது வந்து இந்த கடமையை செய்ததால் உனக்கு கிடைக்கிற நன்மை, பலன் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இத்துடன் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.